வந்ததுக்கு நன்றி. இந்த படம் இந்த திரையில் வந்து திரையிறதுக்கு இன்றைய இந்த நிகழ்வுக்கு முக்கியமாக காரணம் இருக்கிற ஈழத்தமிழ் திரைப்பட சங்கத்துக்கும் இந்த அரங்கை ஒழுங்குபடுத்தி தந்த ஐஸ் ப்ரோடக்ட் அனுஷாம் அண்ட் டீமுக்கும் நன்றி. முதல்ல ஒருத்தனை நான் இதில் நினைவுபடுத்தணும். இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர், அவன் ஹார்ட் ஒர்க் உங்களுக்கு படத்தில் தெரியும். அவன் இன்றைக்கு எங்களோட இல்லை. அவருக்கு 29 வயசு. சினிமா கலைன்னு சொல்லி தன் உடல் கலைந்த வருத்தத்தை கண்டுகொள்ளாமல் உழைச்சி வரதான் இன்றைக்கு எங்களோட இல்லை. நீங்கள் பார்ப்பீங்க திரையில் அவன் ஃபோட்டோ வரும். அதை தாண்டி தங்களுக்கான வேலை இவ்வளவுதான், இல்லை தங்களோட ஊதியத்துக்கான வேலை இவ்வளவுதான் சொல்லி இந்த படைப்பில் யாருமே அப்படி வேலை செய்யலை. அவ்வளவு தூரம் இரவு பகலை இந்த படைப்புக்காண்டு உழைத்தவங்க. அதில் ஒருவர் எங்களோட இருக்கிற முக்கியமாக அமலன், இந்த படத்தினுடைய DOP, editing and associate director என்னோட கூட இருந்து இந்த படைப்பை வெளியில் கொண்டு வரதுக்கு என்னோட கூட இருக்கிறார். அது மட்டுமல்ல, இலங்கை தேசத்தில் இப்போ வீடியோ காலில் பார்த்துருக்காங்க. அவ ஏற்கனவே சொன்ன அவ்வளோ பேரும் இந்த படைப்பில் உழைத்திருக்காங்க. அதை தாண்டி அந்த கல்லறப்பு மக்கள், அந்த பிள்ளைகள் பெரிய ஒரு கனவோட இந்த படைப்புக்காண்டி காத்து கொண்டிருக்காங்க. இதில் இந்த திரையரங்குக்கு ஸ்பான்சர்ஸை கேட்டோன்னே எங்களுக்கு உதவி செஞ்ச வர்த்தகர்கள், அதை தாண்டி உங்கள் மத்தியில் பரவாதி என்ற ஒரு படம் வருகுது என்று சொல்லி உங்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த இந்த மீடியாக்கள், அதில் 2 பேரை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒன்று அருள்மணி அண்ணா, லைஃப் விஜி, இப்போ 2 பேரும் வாங்க, உங்களோட பேர் அங்கே மென்ஷன் பண்ணப்படையில மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களை நான் இதில் அறிமுகப்படுத்தி கொண்டு. அதை தாண்டி என்னுடைய இந்த சினிமா வளர்ச்சியில் எங்களுடைய கலை மீது அக்கறை கொண்டு உங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட சமூக வலைத்தளங்களில் இந்த பரவாதியை இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க. அதுக்காண்டி உங்கள் எல்லாருக்கும் நன்றி.